அத்தா பாத்தீங்களா? என் வெப்பாட்டிய பாத்தீங்களா?
அடி ஓ கலருக்கு தெரியல, எனக்கு தெரிய முடியும் நல்லா.
பாத்தீங்களா என் சக்காரத்திய பாத்தீங்களா? அத்தா நீ சொல்லு பாத்தியா?
ஐயா மாரே அம்மா மாரே வணக்கம், ஆசை கிடைக்க எனக்கும்.
லூசு முண்டை இருடி. பாத்தீங்களா என் சக்காரத்திய பாத்தீங்களா? சொல்லுங்க.
அதான் எந்திரிக்கா, உன் தங்கச்சி வந்திருக்கே, இப்படி பம்மாதான் படுத்து கிடக்குற.
சிரிக்கிறீங்களா? எதுக்கு? ஏய் எங்கடி காணோம்? ஏய் எங்கடி இருக்க? லூசு முண்டை. என் தங்கச்சியை கேட்கணும். ஏம்மா பாத்தியா?
டேய் என்னடி ஒருத்தைய கூட்டிட்டு வந்தியா, எங்கடாவா? சவுண்டு தான் கேட்குது, ஆளை காணாம நான் என்ன செய்வேன்?
ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? என் சக்காரத்திய காணோமே.
அங்கிட்டு போவாதடி, இங்கிட்டு வந்துடு.
ஐயோ என் புருஷனை கூப்பிட்டு கருவாக்காட்டுக்குள்ள போயிட்டா போல இருக்கே, காணோமே. நான் என்னதான் பண்ணுவேன்?
அடி சக்காலத்தி ஊர்ல போனவள எப்படி போற?
எங்கடி இருக்க? அத்தா நீ சொல்லு, நீ பாத்தியா?
அடி இங்கிட்டு பாருடி.
ஐயோ எனக்கு கண்ணு தெரியலையே. அத்தா நீங்க பாத்தீங்களா? என்ன எல்லாம் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
நான் ஏற்கனவே என் புருஷனை கூடவே கூட்டிட்டு வந்தேன், அவனையும் சரி பண்ணி கொண்டு போயிட்டாருங்க.
ஏய் இங்க பாரு சத்யாலண்ண, இதெல்லாம் சரியில்லை பாத்துக்கா. என் புருஷனை கூப்பிட்டு எங்க போயிட்டான்?
அக்கா நல்லா இருக்கியா? அதே அத்தை அக்கா பாத்தியா சக்காலத்தை இப்படி பேசுறா, நீ ஏதாவது கேட்கறியா?
சத்யாலண்ணே மைக் எடுங்க. இந்தாண்ணே
எங்க அக்காவை கண்டுபிடிச்சிட்டா.
இங்க பாரு, ஏன் என் சக்காலத்தை காணோம் பாத்தியா இல்லையா?
அக்கா நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
சாப்பிட்டியா?
சாப்பிட்டாப்பா.
மருமக சோறு ஊத்துச்சா? ஊத்தலைன்னு சொன்னாதான் உன்னை கூப்பிடுவாங்க.
ஏ மாமா, என் சக்காலத்தைய பாத்தீங்களா?
மருமக சோறு வருதா?
சத்தம் கேக்குது, ஆனா நான் பார்க்கல.
நீ அப்படி சொல்லல, மருமக வந்திருக்கா?
இங்க பாரு, இந்த அக்கா மாதிரி அம்மா மாதிரிலாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க, எல்லாம் சப்போர்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
பக்கத்துல தான் இருக்கும். அப்படி சொல்லலைன்னா தான் உனக்கு சோறு ஊற்ற மாட்டாங்கல்ல, நாளைக்கு விஷத்தை வச்சிருவாங்க. ம் சரி சரி, நல்லா இருக்கா இல்ல?
என்ன
சரி, எங்க மாமா
அவர் என்ன கேக்குற? பாத்தியா என் புருஷன் பத்தாதுன்னு அவர் வீட்டுக்காரர் வேற கேக்குறான்.
பாத்தியா உனக்கு வஞ்சாத்த சக்காலத்தி வந்திருக்கா, நீங்க என்ன படு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
போச்சு.
அன்னைக்கு தான் சண்டை ஓட்டாயினா இன்னைக்கும் சண்டை ஓடுறேன்.
ஐயோ சொல்லாத ஆத்தா, மாமா எங்கன்னு சொல்லாத, அடிச்சு கேட்டாலும் சொல்லாத.
பேசுக்கா, நீ பேசலைன்னா நாங்க நானே வந்து படுத்துறேன்னு பாத்துக்க.
ஐயா இத பாத்தியா எப்ப எப்ப நான் அலையிறா லூசு முண்டை.
ஆமா
இவளெல்லாம் கச்சேரி கூப்பிட்டு வந்திருக்கேன்.
பாத்தியாடா?
அக்கா மூக்காயி, நீங்க வந்திருக்க, நல்லா ஆடுறான் பாடுறான், அங்க எதுக்கு நீ போய் நிக்கிற?
ஆ சொல்லுடா. ஆ சரி. அட எங்க அக்காவை தொலைச்சு விட்டேன்டா 7 வருஷத்துக்கு முன்னாடி.
அக்காவை தொலைச்சு புட்டியா?
ஆமா.
எங்க போனீங்க? கோயிலுக்கு போனீங்களா? சாமி கும்பிட போனீங்களா? இல்ல குளிக்க போனீங்களா? இல்ல வேற எங்கேயும் ஊருக்கு பஸ்ஸுக்கு பஸ்ஸில் எதுவும் தொலைச்சு புட்டியலா?
அட நானு அதெல்லாம் எங்க அக்கா கரெக்டா பஸ்ஸுக்கு கிளம்பிரும்.
சரி,
கிளம்பல இருந்தா எங்க மாமா போட்டுரும்ல
என்னது
கிளம்பலைனா கிளம்பலைனா
பஸ்ஸுக்கு.
என்னதுடா போட்டுருவாங்க?
ஓஹோ,
ஆமா, அதனால அதெல்லாம் சீக்கிரம் கிளம்பிடுவாங்க.
சரி
நானும் எங்க மாமா குளிக்க போனேன்.
சரி,
குளிக்க போன இடத்துல எங்க அக்கா தேடி வந்துச்சு பாரு.
தேடி வந்துச்சா? சரி
என் தங்கச்சியை கூட்டிட்டு போனானே இந்த மனுஷனை காணாமே அப்படின்னு.
அப்படின்னு அப்படின்னு
ஆமா, அந்த நேரத்துல பார்த்தா நாங்க 2 பேரும் ஒரு பக்கத்து போயிட்டோம், எங்க அக்காவை காணோம்.
காணா.
அவர் என்னைய விட்டுட்டு இங்க வந்துட்டாரு.
அடி எத்தனை வருஷம் ஆச்சு?
7 வருஷம் ஆச்சுடா.
இப்ப கண்டுபிடிச்சிட்டியா இல்லையா?
கண்டுபிடிச்சிட்டல எங்க அக்காவை.
அப்ப நீ கட்டு புடிச்சு முத்தம் கொடுத்து நேரம் நீ என்ன செஞ்சிருக்கணும்?
அதெல்லாம் பண்ணு அப்படியே எங்க அக்கா இங்க பாரு, எங்க அக்கா அடியே அக்கா அக்கா
கட்டி உருண்டு இருக்கணும். அண்ணே அப்படியே இருக்கட்டும், பொண்ணு அப்படியே அழகா இருக்கு.
அக்கா இல்ல, ஏ அவ போட்டு கம்மலுக்கு ஆசைப்படுறா.
ஹலோ
அவ போட்டுருக்க கம்மலுக்கு செயினுக்கு ஆசைப்பட்டு வந்திருக்கா.
ஹலோ, அடியே
சொல்ற வேணாண்டி,
என்னது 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 என்ன சொன்ன?
எங்க அக்காவை கண்டுபிடிச்சிட்டேன்னு.
கண்டுபிடிச்சிட்டா? இப்ப என்ன கூட்டிட்டு வர போறியா? வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறியா?
எங்க அக்காவை ஏன் கூட்டிட்டு வர?
அப்புறம்
எங்க மாமாவை தான் கூட்டிட்டு வரணும்.
மாமா எங்க?
மாமாவை தான் வீட்டுல விட்டு வந்துட்டாளா?
எத்தனை சக்காலத்தி தான்
நிறைய இருக்காங்க பாரு.
இங்க பாரு, இன்னொரு அடியே அத்தா, எங்க அக்காவுக்கு பல்லு பூரா அப்படியே இருக்கு.
அடியே என்ன நாடு வாரி மூட்டை இறங்கி நாட்டுக்கு ஒரு தினசு வந்துகிட்டு தெரியல, என்ன ஆளுக்கு ஒரு பக்கம்?
இந்த ஒரு அக்கா கண்டுபிடிச்சிட்டல்ல. ஐயோ,
ஏய்
இங்க பாரு, என் புருஷனை கூட்டி கருவா காட்டுக்குள்ள போயிட்டா. அதான் கீழே வந்தேன். என் புருஷனை காணா,
நீ ஒரு தீப்பெட்டி விளக்கு எதுக்கு எடுத்துட்டு போடி யூஸ் ஆகும்?
அதுதான் காணமே. சக்காலத்தி முண்டைய.
அவளை கூட்டிட்டு போவிட்டு நீ யாரை பார்த்துக்கிட்டு இருந்த?
அவ அப்பையில இருந்து விளக்கு தான் பிடிக்கிறா.
ஐயோ காணமே, நான் என்ன பண்ணுவேன்?
போயிட்டான்னு வேற சொல்ற மாதிரி. சரி அந்த அளவுக்கு உறுத்து இருக்கு, பாவம் பொழைச்சிட்டு போயிட்டு போறா விடு.
அக்கா என்னக்கா அடியே ஆத்த,
ஏ என்னக்கா நீ இப்படி பேசுற? தங்கச்சி வாழ்க்கை என்ன ஆகுறது?
ஏக்கா மூக்காயே
இப்பதான் பொண்ணு வாக்க வந்த மாதிரி விழுந்து விழுந்து சிரிக்குது.
சுக்குமல்லி சாப்பிடுறியா?
ஏற்கனவே சுக்காத்தான் முறிஞ்சு போய் கிடக்குறேன்.
ஒரு வெஸ்த வாங்கி கொடு சாப்பிட்டும்.
ஏற்கனவே அவ சுக்கு சுக்காத்தான் கிடக்கிறாள், சுக்குமல்லி தேவையில்லையா?
ஆமா,
ஏய் என்ன பண்ணிக்கிறீங்க ரெண்டு பேரும்?
என் சக்காலத்தியா காணாம், பார்க்க வந்தேன்.
அவ புருஷனை எங்க விட்டான்னு தெரியல, நான் ஓட்டிட்டு போயிட்டேன்னு வர்றாளடி.
அவ நம்ம சக்கலத்தை காணோம்ன்றா, நீ நம்ம புருஷனை காணோம்ன்ற, ஊரை தொலைச்ச முடியாத இருப்பிய உனக்கு காணமா?
என் புருஷனை காணோம், என் புருஷனை தான் காணோம், காணோம்.
அப்படி பார்த்தா பதுங்குற, பக்கம் வந்தா ஒதுங்குற,
தொல்லை விட்டுச்சு.
ஆரம்பிச்சிருச்சு.
கேட்டா கீழே வாக்குற என் கண்ணம்மா கேலி செஞ்சா கிசும்பு செய்கிற. பார்த்தா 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 பதுங்குற, பக்கம் வந்தா ஒதுங்குற, கேட்டா கீழே வாக்குற என் கண்ணம்மா கேலி செஞ்சா கிசும்பு செய்கிற, என் கண்ணம்மா கேலி செஞ்சா கிசும்பு செய்கிற.
ஏலோ ஏலோ
அப்படி போடி.
அத்தமக ரத்தினமே அழகு சுந்தரே, அத்தமக அத்த அத்தமக ரத்தினம் அழகு சுந்தரி, ஆசையோட பக்கம் வந்த சோம சுந்தரே. வெட்டி பேச்சு பேசாதடி வேதநாயகி, வெட்டி பேச்சு பேசாதடி வேதநாயகி.
ஏ அது யாரையும் கொத்தானா? கண்டுபிடிச்சிட்டா உனக்கு அத்தானே? அடா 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 அடா, கட்டு குடிச்சதும்
மாமா சக்தி மாமா
முடிஞ்சு போச்சு.
இல்லாம கட்டியில பிடிச்சிட்டு நிக்கிறா.
அத்தை என் மாமனை பாரு.
என்னம்மா கண்டதும் காதலா அத்தானே? அவர் தெரிச்சுல ஓடுறாரு.
எங்க மாமா ஓடுற? இரு மாமா, எங்க ஓடுற?
சரியா போச்சு. கோர்ட்டுக்கு போகாம டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருவாங்க.
நான் சொல்லல குடிய கெடுக்கிறவன்னு. கெடுத்துட்டா பாத்தியா?
இவர் தாண்டி என்னை 7 வருஷமா வச்சிருந்தவரு.
9 வருஷமா சரியா தாண்டி இருக்கு. அதுக்கு ஒரு பொருத்தம் கம்மியா இருக்கு.
என்னை 7 வருஷமா வச்சிருந்தாரு மாமா.
ஏய்
7 வருஷமா வச்சிருந்தாரா?
இங்கே
நல்லா இருக்கியா மாமா?
என்ன கொடுத்தாரு?
ஏய்
தலையில தலையில அடிக்கிறாரே.
வெக்கப்படுறாரு.
அம்மா உன் தொல்லையே ஆகாதுன்னு கும்பிடுறாரு அவரு.
எக்கா வெக்கப்படுறா இருக்கா?
உங்களை கட்டுனா வேதனை தான் படணும், வெக்க எதுக்கு படணும்?
வெட்டி பேச்சு பேசாதடி வேதநாயகி, உன்னை கட்டி முத்தான் கொண்டு போவேன் கனக சுந்தரே. வெட்டி பேச்சு பேசாதடி வேதநாயகி, உன்னை கட்டி முத்தான் கொண்டு போவேன் கனக சுந்தரே. சித்தாலு
கண்டுபிடிக்கிறதுக்கு உன்னை விட மாட்டேன். வந்ததுல என் மச்சான கண்டுபிடிச்சு கொடு.
சித்தாலு வேலை செஞ்சா சிரிச்சு பேசுற
ஏய் இந்தாடி, இங்க பாரு,
யார் அந்த அத்தானா சிரிச்சுக்கிட்டு பேசுறாரு?
பாட்டுக்கு ஏதோ மாமா இருடி
இருக்கா? ஏய் இந்தாடி, போறதுக்குள்ள இப்ப என் புருஷனை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு தான் நீ போறேன்.
இருடி, என் மாமனை கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு, நீ வேற ஓட்டுக்கிட்டு.
சீக்கிரம் கண்டுபிடி.
மாமா
ஏய் அது யாருன்னு சொல்ல வர்றி, என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு. அது யாரு?
இவர் தான் என்னை 4 வருஷமா வச்சிருந்தவர்.
அது யாரு?
எதுக்கு
4 வருஷமா வச்சிருந்தாரா?
அங்க இருக்கிற தென்னங்காடு, வாழைத்தோப்பு, வாய்க்கா வரப்பு எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு
ஏய் தென்னங்காடு, வாழைத்தோப்பு, அவர் எங்க நிக்கிறாரு இப்ப?
எழுதி கொடுத்துட்டு
இப்ப ஓப்படான்னு பொழந்துட்டு கிடக்குறாரு.
பின்ன பூராத்தை ஒன்ட்டா கொடுத்துட்டு அவர் என்ன பண்றது?
தெருவுல
அப்புறம் வேற என்ன பண்றது?
அப்படித்தான் அதான் மண்டையில மசுரெல்லாம் கொட்டி போச்சா?
சுக்கா சுச்சா மாமா அதே அதே அழக பாரு, அதே அத்தை
ஐயையோ, தென்னங்காடு கொடுத்தாலும் சரி, மசுரா
பாத்தியா?
மாமா
ஏய் ஏக்கா,
கூட கொட்டி வைக்கல.
சரி மாமா வெக்கப்படாத மாமா, பாரு மாமா.
இன்னொரு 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 மச்சான் நைஸா கிளம்புறாரு பத்தியா? பாத்தியா இல்லையா?
அந்த மச்சான் ரொம்ப அரவணைப்பா இருப்பார் உனக்கு. பூரா எழுதி கொடுத்துருக்காருல்ல, இங்க பாரு, கொடுத்தது உண்மைதான் உனக்கு.
நல்லா இருக்கு மாமா.
பத்தியா?
ஐயா
சரி நான் கேக்குறேன்,
பூராத்தையும் கொடுத்து பிள்ளைன்னு உட்காந்துருக்காரு.
இன்னைக்கு அந்த பாசம் விடலை பாரு.
கொடுத்தீங்களா?
பாசம் போதும், நீ காட்டின வாசத்தை வலிக்கிட்டே
கொடுத்தீங்களா?
அக்கா வந்திருக்கா
ரோட்ல உட்காந்துருக்கிறாரு, இன்னும்
கொடுத்தீங்களா இல்லையா?
மாமா?
பாசம் காட்டேன்னு எங்க உட்கார்றது?
அக்கா வந்திருக்கா?
ஏய் ஒரே தான் கரெக்ட் பண்ணாதடி.
அடி சித்தாலு வேலை செஞ்சா சிரிச்சு பேசுற, சிந்திச்சு செய்தி சொன்னா கோபப்படுற, மச்சான் கோபப்படுற, பார்த்தா பதுங்குற, பக்கம் வந்தா ஒதுங்குற, கேட்டா கீழே பாக்குற, என் கண்ணம்மா கேலி செஞ்சா கிசுமு செய்கிற, என் கண்ணம்மா கேலி செஞ்சா செய்கிற.
ஏய் நீ பாட்டுக்கு லைனா போய்கிட்டு தெரியும் உனக்கு முதல்ல எத்தனை புருஷன் சொல்லு. நீ பாட்டுக்கு அங்க வாழை தோப்பு இங்க தென்னந்தோப்புன்னு இருக்க என்ன?
இந்த வந்துரண்டி மேல
தேடுறா தேடுறா,
அத சொல்லு ஃபர்ஸ்ட், எத்தனை புருஷன், அப்புறம் பாப்பா மத்த கணக்கெல்லாம்.
அவன் எத்தனை புருஷன் தேடுறான்.
எங்கடி ஒரு மாமா காண முடியும்.
ஏய், நீ வந்து நடக்கிறதுக்கு
என்னடி கண்ணு தெரியாத கவாதி முண்டை மாதிரி தேடிக்கிட்டு திரிற? உன் புருஷன் உனக்கே நினப்பு இல்லையா?
இல்ல, வந்ததுல இருந்து என் மாமன் பின்னாடியே சுத்தினாரு, அந்த ஆளை காணோம்.
பின்னாடி சுத்தினவனு திரும்பி பார்த்துருந்துருக்கணும், முன்னாடியே போயிருந்திருப்ப.
வாரு ஏ வாத்தியா
இங்க வாரு, வெத்தலை எடுத்து பாக்க போட்டு சொல்லிட்டு மடச்சு தந்துக்கிட்டு இருக்கிறாரு.
கண்டுபிடிச்சிட்டா மாமா. அடே வாத்து நல்ல மசெல்லாம் வெள்ளை வெள்ளையா என்ன?
வாமான்றாரு உன்னைய, நீ வாமான்னு அவர் வாமான்றாரு.
மாமாவா?
ஆமா,
என்ன ஓமா?
அட அட என் மாமாடா 7 பேரை வச்சிருந்தேன்டா.
எத்தனை மாமாதான் நீ அக்காளை கண்டுபிடிச்ச ஒன்னும் வீட்டுக்கு கூட்டிட்டு வா, இல்ல அக்காளோட மாமனை சேரு, இல்லைன்னா மாமாவோட நீ சேரு.
ஆமா, அப்படி இல்லைல்ல, அக்காவை கூட்டிட்டு வந்தா எனக்கு இடைஞ்சலாயிரும்லடா.
இடைஞ்சலா இருந்தால இப்ப இவரையாவது கூட்டிட்டு வா.
ஆமா, அதுக்கு தானே இப்ப சரி பண்றேன்.
புத்திசாலி பிள்ளை.
ஆமா, மாமன் கூட இருந்தா ஏதோ உழைச்சி கிழைச்சி போடுவாரு, அக்கா கூட்டிட்டு வந்தா எனக்கு இடைஞ்சலா இருக்கும்ல.
சரி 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 சரி.
அட இவரோட இருந்த மச்சான்
அவரை பார்த்தோம்னா உனக்கு லவ் பண்ண தோணுமே.
அப்படியே
அவங்க பாரு பக்கத்துல அவங்க வந்து அடுத்து
பேசு மாமா.
உன் பேரழகுல மயங்கிட்டாரு. ஆட்டாத ஆட்டாத.
ஆட்டாதம்மா ஆட்டாத.
ஆஹா, அப்படி சொல்லு. எது அந்த புடவையா? போய் அவுத்துட்டு வந்துரு போ. ஏய் போடா, அவனை போய் அவுத்துட்டு வந்துரு.
அவளை போய் அவுத்துட்டு வருவேன்.
அடி சக்காலத்தில என்னடி பண்றிய?
ஏய் இந்தாடி அவசாரி முண்டை, என் புருஷனை கூட்டி எப்படி போன?
எதுக்கு என்னை ஆத்து?
நாதாரி முண்டை, நானும் பேசக்கூடாது போனா போது பார்த்துக்கிட்டு இருக்க, ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த மச்சானை பார்க்க, இந்த மச்சானை பார்க்க, இந்த மச்சானை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
உன்
என் புருஷன் கடி இப்ப நீ என் புருஷனை கூட்டு மேடைக்கு வரல, விளக்கு மாத்த கொண்டே சாத்தி விடுவேன்.
புருஷன் எங்க ஊதிக்கிட்டு திரிறானோ யாரு கண்டது அப்படின்னு நான் சொல்றேன்.
ஆமா,
நல்ல மரியாதை இல்லை பாத்துக்க.
உனக்கு வெக்கமான சூடு சொன்ன இருந்தா என் ட்ரெஸ் அவுத்து.
ஏய் ட்ரெஸ்ஸை கேட்க நேரத்தை பாரு. ஏய் நீ நல்லா இருப்ப, நீ மேல வாத்தா, நீ மேல வச்சுதான் செய்யலான் இருக்க, வா நீ மேல வா.
என்னடி வந்துடாடி அப்படியா?
கண்ணு எப்படி ஆயிடுச்சு? இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ என் இதயக்கனி, நீ சொல்லும் சொல்லில் மழலை கிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி. இன்பமே உந்தன் பேர்
போட்டிக்கு போட்டி அப்படி போடு,
சர்க்கரை பந்தலா தேன்மலர் சிந்தவா, சர்க்கரை பந்தலா தேன்மழை சிந்தவா, சந்தன மேடை இங்கே சாரச நாடகம் இங்கே, தேனோடு பால் சிந்தின நீர்கள் ஓரிரு வாடை தாங்கும் தேவதை போலில் மேவிட நீவர் ஆளும் என் மனம் ஏங்கும் இன்பமே உந்தன் பேர் என்னதோ.
போடு.
அப்படி பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, கைவிடும் ஓவியம் காண காலையில் கூடும் காண பொன்மணி தீபத்தில் புன்னகையோடு கண்களும் ஜாடை பேசும் மந்திரம் என்ன இன்பமே உந்தன் பேர் உன்னையோ என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லில் மழலைக்கு என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி இன்பமே. ஆஹா, அற்புதமான ஆட்டம். சரி, நீ பாடுவியா?
ஏய் இந்த பக்கமா வா.
சரி சரி,
என்ன
இவ்வளவு அழகா ஜாக்கெட் போட்டுருக்கிய,
இருடி வாரேன். நீ எதையாவது எதையாவது சொல்லி குழப்பிக்கிட்டு இருப்ப.
என்னடி என்ன
மைக்கு புரி
அவனை பார், கொலையா போட்டு.
உண்மையிலே பெண்களுக்கு வந்து கண்கள் ரொம்ப எப்பவுமே அழகா இருக்கும்.
ஆமா,
உன் கண்களுக்கு நான் எப்பவுமே அடிமை.
அடிமை.
அடியில போயிடாதீங்க, அடிமைதான்.
அது
கீழே போய் வேற இடத்துல நடக்கிறது.
கரெக்டா கை விடுமா. இப்பதான் சொன்னேன் கரெக்டா. நீ தான். எப்படி எப்படி?
லூஸ் போங்க.
லூசு உங்க தங்கச்சி தாப்பா வந்திருக்கிறது. நீங்க வேற. இங்க ஜாக்கெட் எல்லாம் பயங்கரமா போட்டு வந்திருக்கிறியே.
அடியே
எந்த டெய்லர்கிட்ட கொடுத்து வச்ச ஜாக்கெட்லாம் கடை கச்சிதமா இருக்கு.
நீலாம் எப்படி தப்ப?
என்னடி நான் டெய்லர்ல போய் துணி எடுத்து கொடுத்துட்டு வருவேன், தச்சு வைப்பேன். அது அங்கிட்டு ஒரு இருக்கு, இங்கிட்டு ஒரு இருக்கு, ஒழுங்காவே தைக்க மாட்டாண்டி.
அப்படியா? நான்லாம் அப்படி இல்லடி.
நீ சூப்பரா தைச்சிருக்கிய, எப்படி என்ன பண்ணுவ?
நான் என்ன பண்ண தெரியுமா? விறுவிறுன்னு துணி எடுத்துட்டு போவேன். போய் டெய்லர்ல துணியை கொடுப்பேன்.
சரி.
எல்லாத்தையும் அவுத்து போட்டு அப்படியே நிற்பேன்.
ஏய் என்னடி சொல்ற?
அவர் என்னை பார்க்க ஒரு அடி அடிக்க, என்னை பார்க்க ஒரு அடி அடிக்க,
எதுக்கு ஜாக்கெட் தைக்கிற லட்சணம் அடியுது? இல்ல ஜாக்கெட் தைக்கிற லட்சணமான்றேன்.
ஒரு அடி அடிக்க,
பார்க்க ஒரு அடி அடிக்க.
அவ்வளவுதான் டெய்லர் தான்.
அதெல்லாம் சரி. ஊசி வச்சிருப்பாரா?
ஊசி அதில் மாட்டியிருப்பார், வச்சிருப்பாரு.
நூலு வச்சிருப்பாரா? உன்னைய பார்க்க ஒரு அடி அடிக்க.
அவர் என்னை பார்க்க
அப்படி தச்ச ஜாக்கெட் தானா?
அதே தான், அதே பாவாடை தான்.
அதே பாவாடை தான், தாவணி தான், அவ்வளோதானா?
ஆமா, அவ்வளோதான்.
அவ்வளோதான். இது மூணு தான், வேற இல்லை, உள்கந்தா இல்லை.
மூணு தானே தச்சாரு.
ஏய் பொம்பளை மாதிரி பேசுறீ, உனக்கு கொஞ்சமாவது அடக்க கொடுக்க கடி மானகட்ட முன்னாடி பேசிட்டு
ஏண்டி, இந்த உலகத்திலே நான் தாண்டி அடக்கமான ஆளுன்னு சொல்லியிருக்காங்க.
அடக்கமான ஆளா? அடக்க ஒடுக்கத்துக்கு பேர் போன ஆளா நீ?
என் அடக்கத்தை பாக்குறியா? என் அடக்கத்தை பாக்குறியா?
எங்க அடக்கத்தை காட்டி பார்ப்பான்? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் மனசுல? அடக்கத்தை காட்டு பார்ப்பான். எங்க? ஏய், என்ன உன்கிட்ட அடக்கம் முட்டாகலாமா இருக்குது?
ஒடுக்கத்தை பாக்குறியா?
ஒடுக்க வர இருக்குதோ? எங்க காட்டு பாப்பான்? ஐயோ, என்னடி? ஏய், என்ன ஒரு மாதிரியா குடிச்சு தேரு? என்ன என்னத்த பாத்தியா?
பாத்தியா? அடி, நீ வரையில கல்கோண உருண்டை வாங்கிட்டு சொன்னா இல்ல?
கல்கோணம் வாங்கிட்டு வந்தியா?
ஆமாடி, அது இதுல முடிச்சு வச்சிருந்தேன், தெரிச்சு ஓடிச்சு இந்த அந்த மைச்செட்டுக்காரர் வாயில விழுந்ததோட முடிச்சிட்டார்.
எங்க அது? என்ன அவரை பார்த்தா கல்கோணம் வாயில போன மாதிரி இல்லை. அவர் எனக்கு அந்த சிவனேன்னு உட்காந்துருக்காரு.
உள்ளூர்காரர் நினைக்கிறேன், அதுக்கிட்டே குடிச்சுக்கிட்டே இருக்காரு.
என்ன உள்ளூர்காரா?
உள்ளூர்காரர் நினைக்கிறேன், அதனாலதான் குடிச்சுக்கிட்டே இருக்காரு.
ஏன் உள்ளூர்காரனா கல்கோணம் கொடுக்க மாட்டியோ? வெளியூர்காரா பார்த்தா கொடுப்பியோ? உனக்கு எகத்தால தானே.
பாத்தியா, என்னை பார்த்தோன்னே என் மைக்கு மட்டும் ஏத்துறாரு மாமா.
ஏய், அவரெல்லாம் கரெக்ட் பண்ண நீ எல்லாம் கொடுத்து வச்சிருக்கனே.
அப்படி சுருக்கு நேத்து மாமா, நாளைக்கு சரி பண்ணிக்கிடுவோம்.
என்னத்த? ஐயையோ, அவர் வேலை என்ன தெரியுமில்ல? திருக
சொருக திருக சொருக திருக, அவர் வேலையை அதுதான்.
ஆமா, கண கச்சிதமா வேலையை பாப்பாரு. அவர் வேலை அதுதான், அந்த வேலையை கரெக்டா பாப்பாரு.
ஆமா அப்படின்னு எங்க என்னை வார்த்தை ஒரு பாட்டு பாடுவோம்.
உன்னை பார்த்து பாட்டு பாடவா? உன்னை வர்ணிச்சு உன் இடுப்பை பார்த்தோன்னு ஒரு பாட்டு வருதுடி.
கண்டிப்பா.
குறுக்க சிரித்தவளே.
கொண்டு வெறுத்தவளே,
ஏய், இந்த பக்கமா வா. பாத்திருக்கியா? நீ பாத்திருக்கியான்னு நான் கேட்கிறேன். சரி, வேற பாட்டு இந்த பாட்டு பிடிக்கலையா?
இது என்ன பாட்டு? நல்ல பாட்டு.
மனசு மயங்கும்.
மசித்த புழுங்கும்.
ஏய், என்னடி சொல்ற? பாட்டு பிடிக்கலையா உனக்கு?
என்ன பாட்டு? நல்ல பாட்டு.
ஏய், அசூசியம் பேசக்கூடாது, அசிங்கமாயி போய் மத்துக்க. என்ன பேசிட்டு இருக்க நின்னு? நல்ல பாட்டை பாடவா?
நான் பாடவா?
நீ பாடுறியா? எங்க பாடு பாப்பா.
இன்னைக்கு என்ன கச்சேரி?
ஏய், என்ன சத்திய என்ன கட்சி நடந்துருக்கு? என்ன கட்சி நடந்துருக்க?
சத்திய கிராமிய பசுகை நிகழ்ச்சி அப்படிங்கிறதுனால பாடவா?
ஆமா, கிராமிய பல்சுவை நிகழ்ச்சி. பாடு.
மறி கொழுந்தே மல்லிகை பூவே மாமனுக்கு கொடுக்கலையா?
என்னடி சொல்ற? மாமா மைய பிடிக்கலையாடி? நல்லா பாட்டை கெடுத்து குடும்பத்தை கெடுத்த.
மாத்தி எழுதிட்டாங்கடி.
ஏய், நீ மாத்தி பாடிட்ட, உன்னை வச்சுக்கிட்டு எழுதுறாங்க.
நான் மாத்தி பாடிட்டேனோ?
மாத்தி பாடிட்ட, மாமனுக்கு பிடிக்கலையா?
அப்படியா? சரி சரி. அப்ப யாருமே கேட்காத பாட்டு ஒரு பாட்டு பாடவா?
யாருமே கேட்காத பாட்டு தெரியுமா?
ஆமா,
ஐயோ, எனக்கு தெரியாதுடி.
ராணி இல்ல, இங்க
ரொம்ப நாளா அந்த பாட்டை நான் கேட்டதே இல்லடி.
அப்படியா சொல்ற?
வா.
பாடு பாடு அந்த பாட்டை.
எனக்கு ஒரு சந்தேகம், யாருமே கேட்காத ராணி கூட கேட்டிருக்காதா?
என்ன? அது வாய்ப்பே இல்லை.
ராணி புருஷன்,
ராணி புருஷன் கேட்கறதுக்கு 90 விழுக்காடு வாய்ப்பு.
ராணி புருஷன் கேட்கறத ராணி கிட்ட தான் போய் கேட்கணும்.
லலிதா புருஷன், லலிதா,
அது வாய்ப்பு இல்லை.
லலிதா லலிதா புருஷன் எல்லாருமே
லலிதாவுக்கு
அவர் அந்தமான் போயிட்டார், அதனால கேட்டிருக்க மாட்டார்.
கேட்க முடியாது போங்க.
அந்த மானம் இல்லை. இந்த மானம் விட்டுட்டு அவர் போகலாமா? இல்ல வரேன்.
ஆமா, இந்த சொல்லிடுங்க.
ஏய், எத்தனை ஸ்கேல் சொல்லுமா சட்டு புட்டுன்னு. ஸ்கேல் அப்படிங்க.
அது
ரம்மு
எனக்கு தான் ரொம்ப ஆர்வமா இருக்கு அந்த பாட்டை
ஐயா
ரமா
கேட்க. நல்ல பாட்டா பாடு பாப்பா சட்டு புட்டுன்னு.
நீங்க 4.5 பிடிங்க. நாசரக்கார நீங்க 5, தவுல்கார நீங்க 12 பிடிங்க.
5 இங்கிட்டு சொல்லு. 12ல உருட்டி விட்டு அடிங்க.
ஐயா ரொம்ப நேரமா போட்டு தடவுறாரு, இன்னும் கண்டுபிடிக்க முடியல.
ஆமா இல்ல கண்டுபிடிச்சிருவாரு.
அதனால நீங்க 16 பிடிங்க.
எதையா?
உன்னைய பார்த்துட்டாருல கண்டுபிடிச்சிருவாரு.
ஐயோ.
படவா?
சரி சரி.
ரெடி, 1 2 3.
ரெடி.
என்னடா அது? சிசு, ஏய் என்னட்டு நடக்குதுங்க?
கேட்டியா?
அவர் நம்ம வேட்டியை வந்து ஆடிக்கிட்டு இருக்காரு, நீ என்னமோ பாடத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்க. பாட்டுங்க
அதான் யாருமே கேட்காத பாட்டு உலகத்துல.
இது யாரும் கேட்காத பாட்டா?
ஆமா
உன் முகரையில முள் எடுத்து வைக்க. நான் கூட யாரும் கேட்காத பாட்டுங்குவேன். அப்படி ஒரு பாட்டு புதுசா கண்டுபிடிச்சிட்டா அவ்வளோக்குன்னு நினைச்சேன்.
ஐயா, என்ன எல்லாரும் செய்வன செஞ்ச மாதிரி இருக்கிற. ஏன் கையை தட்டினா? கையை தட்டினா எந்த நோயும் வராது.
சரி சரி. இல்ல இல்ல, கை தட்டுறாங்க, கேட்கிற அளவுக்கு இல்ல.
சுகர் கம்ப்ளைண்ட்ல இருந்து பேச.
அது லென்த் அதிகமா இருக்குல்ல மேடைக்கு.
ஆமா
நான் உட்காந்துட்டு தூரம்.
அது ஏன் கை தட்ட முடியாது தெரியுமா? நீ அவ வீட்டு புருஷனை போய் பேசுனீல்ல.
ரம்மு.
அப்படியா?
புருஷன்
இவன் எப்படி வந்ததுல இருந்து புருஷ பஞ்சாயத்தா இருக்கிற, என்ன செய்ய?
சரியான புருஷன் இல்ல போல போலக்கே. எப்ப பார்த்தா புருஷன் இருக்குது போட்டு. ஏய் மரியாதையா பேசு. உனக்கா நான் கிளாமர் பாட்டுலாம் வச்சிருக்கேன். எங்க மச்சான் எங்களுக்கெல்லாம் பிடிக்கிற மாதிரி பாட்டை நான் பாட போறேன்.
அப்படியா சொல்ற?
பாடட்டுமா?
எங்க பாடு
நிலக்காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் வாயுது காமன் விடும் வானம் தூக்க வல்ல மாமா.
தூக்கி கொஞ்சம்.
ஏய் என்னடி சொல்ற?
ஏய் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்டி இல்ல, எத்தனை டிகிரி வாங்கி அவர் படிச்சுக்காரு?
எப்படி பாடு தெரியுமா?
எம்ஏ, எம்எட், பிஎல், பிஹெச்டி.
ஆமா.
சரி,
நீங்க ரெண்டு பேரும் தூக்க அவர் பாக்குறதுக்கு தான் இங்க வந்திருக்காரு.
அவர் தலையெழுத்து
அடி யாண்டி குட்டியை சார் அப்பா. அண்ணே இனிமே கச்சேரிக்கு நீ வராத, உனக்கு நான் எப்படியாவது வேலை வாங்கி தரேன்.
ஏய் அப்பெல்லாம் சொல்லாதப்பா, இவ்வளவு பெரிய டிகிரி வாங்குறதெல்லாம் பெரிய விஷயம்.
யாரு காலில்
நானெல்லாம் 9வதுல 9 ஊரை தாண்டி ஒண்ணவன் படிக்க மாட்டேன்னு.
நீ வேற. நான் மூணாவதுல 3 வருஷம் இருக்கேன்.
அடியே உன் கதவை சாத்தடி.
என்ன சொல்ற?
உனக்கு கணக்கமா தேடி
இதுக்கு தான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன்.
ஏய்
நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
இது பஞ்சு மூட்டை பழையது எடுத்து காமிச்சோடா.
உன் முகத்துல அடி.
ஐயா என்னடி சொல்ற?
இங்க வா.
பஞ்சப்பட்டையும் பழைய துணியுமா? நீ ஆம்பளையா
ஆமாடி,
மனசுமா
போனா?
நீ எல்லாம் உள்ள போல இட்லி தனியா தூக்கிட்டு போன பார்த்தேன் நான்.
ஏய் இட்லியா தூக்குற குண்டா தூக்குற எனக்கு நடுக்கொண்டு ரெண்டு ட்ரெஸ் மாத்திர பாத்துக்கிட்டு இருந்துக்கிட்டு நீ ஆம்பளையா?
அடியே, இப்ப இந்த உங்க மூணு பேருக்கும் ஒரு போட்டி. உங்க மூணு பேருக்கும் ஒரு போட்டி.
சரி,
நான் பாட்டு பாடுறேன், நீங்க ஆடணும்.
என்ன போட்டி? பாட்டு போட்டியா?
தனித்தனியா ஆடணும்.
தனித்தனியா
அப்படியா?
ஆடணும். அண்ணே எப்படி நான் ஆறு பொண்ணு ஆறு பொண்ணு.
யாராவது ஜோடி சேர்த்து விடுங்களேன்.
அடி செஞ்சு வச்ச சிலைய போடு, செதுக்கி வார்த்தை நகைய போடு. ஒவ்வொரு ஆளா ஒவ்வொரு ஆளா. அது யாரு? அது யாரு? அது யாரு? இவ கும்மு, அது ரம்மு, இது அம்மு. உனக்கு எது உனக்கு ஓகே? அதேடா. அடி செஞ்சு வச்ச சிலைய போடு, செதுக்கி வார்த்தை நகைய போடு.
சித்திரம ஒண்ணு எண்ணி சிலையாட்டோ நிக்கி மனசிருந்த முகத்தை வாடி அது மலர்பிடிக்க சுகத்துக்கு தாடி தாடி தாடி. பாருங்க பாருங்க அப்படி. அண்ணா அடுத்து நீ பாடுன. அடி சிவி சினைக்கெடுத்து சிங்கார பொட்டு இட்டு, அடி சிவி சினைக்கெடுத்து.
அப்புறம் அடே அப்பா அப்பா அப்பா.
என்னது உனக்கு என்னதான் சந்தேகம்?
என்னதான் சந்தேகம்?
அட குண்டுராமு என்னதான் பாக்குற? சுத்து. ஆஹா பாத்துட்டியா? அட மைக்க கொடுண்ணே. மைக்
இப்பதான் தெரியுது சிங்கப்பூர்ல போய் என்னென்ன பண்ணிருக்காருன்னு.
அது இருக்கட்டும், மைக்க கொடுண்ணே.
இதே பள்ளிக்கூடத்துல ஸ்கூல் யூனிஃபார்ம் அது.
எது அவர் ஸ்கூல்ல அதுதான் யூனிஃபார்ம்.
அதான் யூனிஃபார்ம்.
ஆமா. அடி சிவி சிறைக்கெடுத்து சிங்கார பொட்டு இட்டு என்னம்மா என்னைய வைக்கிற ஓட்டிக்கு போட்டு ஆடுற என்னம்மா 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 என்னைய வைக்கிற. அடே அடே நீ என்ன கற்பனையில் அடிக்கிறாய்ன்னு எனக்கு தெரியும். எங்க திரும்ப என்னம்மா என்னைய வைக்கிற. ரம்மு. ஏய் இந்த பிள்ளையெல்லாம் இங்க இருந்து ஆடி வரும்போது கடைசி வரைக்கும் அடிக்கிற.
ஆமா,
நீ என்ன கற்பனையில பாதியோட நிப்பாட்டுற.
அதானே இதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுங்க.
என்னம்மா என்னைய வைக்கிற ஏட்டிக்கு நீ பாப்பா ரம்மு. அடே இங்க வா. ரம்முக்கு அடி என்னம்மா என்னைய வைக்கிற ஏட்டிக்கு போட்டு ஆடுற ஏது புரியாத நிக்காதே அடியே என்ன முறைச்சி நீயும் பார்க்காத பார்க்காத பார்க்காத. போடா போட காய்ந்த. ஆமோ சூப்பர். அடி ஆளு அழகன் தாண்டி அடி அரும்பு மீசக்காரன் தாண்டி சித்ரா எங்க அடுத்த சித்ரா தான் வரணும்.
அருமை மிசக்காரன்.
ரம்மு ரம்மு வீடு அதான் உன்னை எப்படியாவது விட்டுறணும்.
ஆமா,
அடி ஆளுலை அழகன் தாண்டி அடி அரும்பு மீசே வாசின, நீ கவலைப்படாத, எப்படியாவது உனக்கு வேலை வாங்கி தரேன். ஆமா எப்படியாவது. பச்சை பச்சை கிளிய போல பருவமுள்ள வெள்ளையம்மா, பச்சை பச்சை கிளிய போல பருவமுள்ள வெள்ளையம்மா, கேட்டாரு பேச்ச கேட்டு கிட்டக்கிட்டாலும் இந்த கிளிய மறந்து டீயே கடை கிட்டக்கிட்டாலோ.
அங்கே காணாத காட்சியெல்லாம் கண்டதாக அர்த்தமடி, போகாத தேசமெல்லாம் போனதாக அர்த்தமடி, காணாத காட்சியெல்லாம் கண்டதாக அர்த்தமடி, போகாத தேசமெல்லாம் போனதாக அர்த்தமடி, போனதாக அர்த்தமடி.
ரெட்ட சடைய போட்டு சிட்டா பறக்கும் அந்த சிவத்த பொண்ணு கொஞ்சம் இல்லம்மா, இந்த சின்ன மச்சான் வாரேன் இல்லம்மா, இந்த சின்ன மச்சான் வாரேன் இல்லம்மா. ரெட்ட சடைய போட்டு சிட்டா பறக்கும் அந்த ரெட்ட சடைய போட்டு சிட்டா பறக்கும் அந்த சிவத்த பொண்ணே கொஞ்சம் இல்லம்மா, அடி சிவத்த பொண்ணே கொஞ்சம் இல்லம்மா, இது சின்ன மச்சான் வாரேன் இல்லம்மா, சின்ன மச்சான் வாரேன் இல்லம்மா. ரெட்ட சடைய போட்டு ரெட்ட சடைய போட்டு ரெட்ட சடைய போட்டு சிட்டா பறக்கும் அந்த சிவத்த பொண்ணே கொஞ்சம் இல்லம்மா, இந்த சின்ன மச்சான் வாரேன் இல்லம்மா, சின்ன மச்சான் வாரேன் இல்லம்மா.
சந்தன பொட்டு வச்சுக்க, அந்த பொட்டு தங்கம் வச்சுக்க, சந்தன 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 பொட்டு வச்சுக்க, சாந்து பொட்டு தங்கம் வச்சுக்க, குங்கும பொட்டு வச்சுக்க, வீராயி நம்ம கோயிலுக்கு போய் வரும் வாராமாய், ரம்மு கோயிலுக்கு போய் வரும் வாராமாய், ஆமாய் ஆமா.
இல்ல இருங்க, இங்க வாங்க.
ம்
என் பேர் என்ன? இருக்கா ரம்முவ?
ரம்மு. அவர் தான் சொல்லி தந்தாரு.
யார் சொல்லி கொடுத்தா?
அவர் தான் கொண்டு ராமு.
சரி சரி,
அவரை ராமு, நீ ரம்மு.
அது வந்து சரி சரி, இல்ல இல்ல என் சித்தப்பா அதனால கரெக்டா சொல்லுவாரு.
ஆத்தோட வச்சுக்க.
சரி சித்தப்பா.
சித்தப்பா இருந்தா என்ன?
இது ராமு, இது ரம்மு, இது பிராண்டியா?
இது ரம்மு. அந்த கடைக்கே போகக்கூடாது. 1.5 வருஷம் ஆச்சு நிறுத்தி, 1.5 வருஷம் ஆச்சு.
ஓஹோ, ஆமா.
சரி வாங்க. அது உன் கருமேக கூந்தலுக்கு
ஏ
இங்கிட்டு வாங்க. அறிவும் கால் கொலுசு சத்தத்துக்கு
கொலுசு சத்தத்துக்கு.
அடி வடிவான வடிவழகே,
அடி வடிவான வடிவழகே,
அடி வடிவான வடிவழகே, அடி வடிவான வடிவழகே, உன்னுடைய வான்கோயில் போல் சத்தத்துக்கோ
அடி வடிவான வடிவழகே. ஆ. அடாடாடாடா.
அடி வடிவான வடிவழகே. இப்பதான் நீங்க முனைவர் MA MPhil இப்பதான் நீங்க வாசிக்கணும். அடி வடிவான வடிவழகே எப்படி உன் வான்குயில் போல் சத்தத்துக்கோ ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். தொட்டு தேனை போ சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். தொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும்.